Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி பால் பாயாசம். ஸோ இந்த ராகியை வந்து தேங்காய் பாலில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதிலிருந்து பால் எடுத்து இன்றைக்கி நான் பாயாசம் செய்ய போகிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அரைச்சி இதிலேருந்து பால் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 100 கிராம் போல் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ராகி பாயாசம் ஏற்கனவே நான் செய்து காட்டியிருக்கேன். அந்த ராகி பாயாசம் செய்கிறோன்னும் போது நம்ம அப்படியே அரைச்சி ஊற்றி செய்கிறோம். இது நல்லா ஊற வச்சுட்டு அதுலேருந்து பால் மட்டும் எடுத்து நம்ம எப்படி இன்றைக்கி பாயாசம் செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த டைமில் பாத்திரம் சூடாயிடுச்சு. நான் கரைச்சி வச்சுருக்கேன் ஒரு 100 கிராம் வெள்ளத்தோட தண்ணியை மண் கல் இல்லாமல் இது மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். இந்த வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் என்ன பண்ணுங்கள், நம்ம தேங்காய் பால் போட்டு கேழ்வரகு ஊற வச்சதை நல்லா அரைச்சி அதை வடிகட்டி அந்த பாலை ஊற்றி இதில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோன்னும் போது ராகி பால் பாயாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ராகி அப்படியே அரைச்சி ஊற்றி கிண்டுறோன்னும் போது அது ஒரு மாதிரி கஞ்சி டேஸ்ட்டு கொடுத்துரும். அதுலேருந்து பாலை மட்டும் இதில் எடுத்து ஊற்றி செய்கிறோன்னும் போது குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பால் ஊற்றி நம்ம செய்கிறோன்றது அந்த டேஸ்ட்டு பார்த்தா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அதுக்கு நம்ம பொரித்து போட வேண்டிய பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு முடி போல் நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் அரை முடி தேங்காய் இதை மாதிரி பூ போல் துருவியிருக்கேன். அரை முடி தேங்காய் பார்த்திங்கன்னா பால் எடுத்து அந்த பால் எடுத்து நான் கேழ்வரகை அரைச்சிருக்கேன். ஸோ இப்போ கொஞ்சம் முந்திரியும் தேங்காவும் நம்ம பொரித்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெல்லம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நான் தேங்காய் பால் வந்து கேழ்வரகுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பார்த்தோன்னா தெரியும். இதை மாதிரி ராகியை நம்ம வந்து தேங்காய் பால் போட்டு அரைக்கிறோன்னும் போது அந்த தேங்காய் பாலோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ராகிக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். ராகி நல்லா மசிய மசிய அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ அந்த ராகியோட பாலும் தேங்காயோட பாலும் நான் இப்போ சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே ஊற்ற போகிறதில்ல, குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னும் போது இதை வடிகட்டி ஊற்றி அந்த பாலில் பாயாசம் செய்கிறோன்னும் போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கொதிக்குது. எப்பயுமே வெல்லம் நல்லா கொதிக்கிற டைமில் தான் நீங்கள் ஊற்றணும். அப்போ தான் நல்லா அந்த பால் வெந்து வரும். நம்ம மாவு அப்படியே ஊற்றுறோன்னும் போது அதை கிண்டி கிண்டி கஞ்சி மாதிரி எடுத்துருவோம். இப்போ இதை மாதிரி பால் மட்டும் ஊற்றுறோன்னும் போது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் தான் ஊற்றணும். நல்லா கொதி வருது. சர்க்கரை இதை மாதிரி 50 கிராம் சர்க்கரை, 50 கிராம் ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்வீட் செய்யும்போது ஒரே ஒரு பிஞ்ச் எடுத்துட்டி போட்டு விட்டிங்கன்னா ஏலக்காய் பார்த்திங்கன்னா நமக்கு வேஸ்ட் ஆகாது, சிக்கனமாக செலவாகும், வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இதை மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம தேங்காய் பால் போட்டு அரைச்சி வச்சோம் பாருங்கள், ராகியோட பாலும் தேங்காய் பாலும், அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இந்த ராகி பார்த்திங்கன்னா சீக்கிரம் வடிகட்ட முடியாது, தட்டி தட்டி தான் அதை வடிகட்டணும். ஏன்னா அதோட தோல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபில்டர் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த ராகி பாலையும் தேங்காய் பாலையும் நல்லா இதை மாதிரி வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இதை மாதிரி ராகியோட சக்கை நின்றுடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ராகி பால் பாயாசம் இதை மாதிரி திப்பி இல்லாமல் டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இதை அப்படியே வடிகட்டிட்டு நல்லா இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், அந்த ராகி பாலை வந்து நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திப்பி திப்பியாக வராது. அந்த ராகியோட பாலும் தேங்காய் இருக்குது பாருங்கள், அதோட பாலும் சேர்த்து ருசி சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறோம் போது டக்கு நமக்கு வெந்துடும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், ஜவ்வரிசி ஒரே ஒரு கைப்பிடி இதை மாதிரி ஒரு கொதி விட்டு இறக்கி ஊற்றிட்டிங்கன்னா அந்த ராகி பால் நடுவே நமக்கு நடுவில் நடுவில் ஒவ்வொரு ஜவ்வரிசி வரும்போது ருசி உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இதை இப்படியேவும் குடிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறீங்கன்னும் போது நல்ல ஒரு பாதாங்கீர் மாதிரி நம்ம எப்படி குடிப்போமோ அது மாதிரி ராகி பால் கீர் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா கலரிக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி போட்டதுன்றது என்னோடய சாய்ஸ் தான். இன்கேஸ் நீங்கள் அப்படியே குடித்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசி போடுறோன்னும் போது இன்னும் அந்த பாயாசத்துக்கான டச் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இந்த அரை முடி தேங்காய் பூவையும் இந்த முந்திரியும் நெய்யில் பொரித்து நம்ம போட்டுட்டோம்னா ராகி பால் பாயாசம் சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும். கொஞ்சம் போல் நெய் ஊற்றிட்டு முந்திரியையும் இந்த தேங்காய் பூவையும் போட்டு பொரித்து போட்டுருவோம். ஸோ ராகி பார்த்திங்கன்னா நிறைய வந்து அயர்ன் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ நான் குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் பார்த்திங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எதனா கொடுக்குறதோட இதை மாதிரி பாயாசம் மாதிரி செய்து தரலாம். கஞ்சி செய்து தரோன்னும் போது அது ஒரு மாதிரி திக்காக இருக்குன்னும் போது குழந்தைங்க பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி அதோட பால் எடுத்துகிட்டு கொடுக்குறோன்னும் போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் தேங்காய் பால் ஊற்றி ராகிலேருந்து நம்ம பால் எடுக்கிறோன்னும் போது அதோட ருசி பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ முந்திரி நல்லா பொரிஞ்சிருச்சு. எடுத்து வச்சுருக்க அரை முடி தேங்காய் பூவையும் அதில் போட்டு பொரித்து போட்டுருவோம். தேங்காய் பூ எந்த அளவுக்கு நல்லா நெய்யில் நம்ம பொரித்து போடுறோமோ வாசம் நமக்கு நல்லாயிருக்கும் அது. அதனால் இன்னும் லேசாக பொரித்து எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ இந்த ராகி பால் பாயாசத்தில் நம்ம பொரித்து எடுத்த இந்த தேங்காயும் முந்திரியும் போட்டுப்போம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சுவையான தேங்காய் பால் ராகி பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லி செய்து கொடுக்குறீங்கன்னும் போது நிறைய வந்து அயன் சத்துக்கள் அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ ஈவினிங்கில் நீங்கள் டீ காஃபி அதை மாதிரி குடிக்கிறதோட இதை மாதிரி ராகி பால் பாயாசம் செய்து உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. ஸோ இந்த ராகி பால் பாயாசம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.